கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மை ஆராய்ந்து அறியும் தேவன். 1 குறிப்பேடு 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் மகன் சாலமோன், நீயோ உன் தந்தையின் கடவுளை அறிந்து முழு மனத்தோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் அவருக்கு ஊழியம் செய். ஏனெனில் ஆண்டவர் எல்லா இதயங்களையும் ஆய்ந்தறிகிறார், எல்லா திட்டங்களையும் எல்லா எண்ணங்களையும் பகுத்தறிகிறார். நீ அவரை தேடினால் கண்டடைவாய், நீ அவரை புறக்கணித்தால் அவர் உன்னை என்றென்றும் கைவிடுவார். பிரியமானவர்களே, இறைவன் சாலமோனுக்கு மட்டும் இந்த வார்த்தைகளை கூறவில்லை. மாறாக நாம் ஒவ்வொருவருக்குமான வார்த்தைகள் இவை. இவைகளை நாம் ஒவ்வொரு நாளும் கை கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும். ஆம், தாவீது தம்முடைய சூழ்நிலையில் எல்லாவற்றிலும் இறைவனை இறுக்கமாய் பற்றி கொண்டார். நாமும் கடவுளை நம் முழு மனதோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் அவரை தேட வேண்டும். அவரை அநேகருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆண்டவர் நம்முடைய எல்லா திட்டங்களையும் எண்ணங்களையும் ஆய்ந்தறிகிறார். நாம் எப்பொழுது அவரை தேடினாலும் கண்டடையலாம். நாம் நம்முடைய பாவ வழிகளை விட்டு அவரிடம் மனம் திரும்ப வேண்டும். ஊதாரி மைந்தனைப் போல நம்மையும் ஏற்றுக்கொள்வார். யார் உங்களை ஒதுக்கி தள்ளினாலும் இறைவன் தள்ளாத தேவன். ஆகவே நாம் எப்போதும் அவரை தேடுவதில் கருத்தாய் இருக்க வேண்டும். நாம் அவரை புறக்கணித்தால் அவரும் நம்மை புறக்கணித்து விடுவார். ஆகவே நாமும் அவரை ஒவ்வொரு நேரத்திலும் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவரும் நம்மை ஏற்ற காலத்தில் உயர்த்தி அநேக கண்களுக்கு முன்பாக நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, எல்லா நேரங்களிலும் என் உள்ளத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிவதற்காய் உமக்கு நன்றி. நான் எப்போதும் முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் உமக்காய் ஊழியம் செய்ய எங்களுக்கு பலன் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.